இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற தலைப்பு உண்மையான கிறிஸ்தவம் என்றால் என்ன? What is true Christianity? பாருங்கள், உண்மையான கிறிஸ்தவம் என்பது பார்த்திங்கன்னா மனிதனுக்கும் தேவனுக்கும் உள்ள ஐக்கியம். அது மதம் கிடையாது. ரிலிஜியன் பார்த்திங்கன்னா எதில் ரொம்ப ஃபோக்கஸாக இருக்குன்னா விதிமுறைகள், நடத்தை, அப்புறம் முயற்சி, இதில் தான் ரொம்ப கவனம் செலுத்துகிறது. ஆனால் உண்மையான கிறிஸ்துவம் என்பது கிறிஸ்துவுக்குள் உள்ள அடையாளத்தையும் ஐக்கியத்தையும் வாழ்வையும் வெளிப்படுத்துகிறது. Christianity reveals identity, union and life in Christ. முதலாவது, கிறிஸ்துவில் நாம் ஒன்றாய் இருக்கிறோம். வசனம் 1 கொரிந்தியர் 6:17, கர்த்தருடன் இணைந்திருக்கிறவன் அவரோடு ஒரே ஆவியாக இருக்கிறான். இந்த வசனத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு தேவன் கூட நம்ம ஐக்கியம் பட்டிருக்கிறோம் என்றது சொல்லுகிறது. கிறிஸ்துவுடன் இணைந்திருக்கும் பொழுது பாருங்க, நாம் அவரோட ஒரே ஆவியாக இருக்கிறோம். திருமணம் ஆனதுக்கப்புறம் கணவன் மனைவியும் ஒரே மாம்சம் என்று வேதம் சொல்லுகிறது. அது உண்மை தானே? அப்போ நாம் கிறிஸ்துவோடு ஐக்கியப்பட்டிருக்கும் பொழுது, நாம் இணைந்திருக்கும் பொழுது நம்ம ஒரே ஆவியாக இருக்கிறோம். இரண்டாவது, நாம் கிறிஸ்துவில் இருப்பது புதிய அடையாளம். 2 கொரிந்தியர் 5:17, இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாய் இருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. அப்போ கிறிஸ்தவம் அப்படின்னா கிறிஸ்துவில் நாம் புதிய மனிதர்கள். அப்போ நம்ம அந்த பாவத்தோட போராட வேண்டியவர்கள் கிடையாது, குற்ற உணர்வில் வாழ வேண்டியவர்கள் கிடையாது. பாருங்க, இந்த ரிலிஜன் பேஸ்டில் ஃபோக்கஸ் பண்ணிகிட்டே இருந்தோம்னா இந்த குற்ற உணர்வு நிறையா வரும். என் லைஃப்பில் நான் நிறைய அதை அனுபவிச்சிருக்கிறேன். அப்போ நம்ம எதை ஃபோக்கஸ் பண்ணணும்னா நம்ம கிரைஸ்டை தான் ஃபோக்கஸ் பண்ணணும். நான் அவரோட எப்படி நான் ஐக்கியத்தில் நான் இருக்கணும் இல்லையா? ஒரு நாள் நம்ம ஹஸ்பண்ட்டையோ ஒய்ஃப்கிட்டையோ நம்ம பேசாமல் இருக்க முடியுமா? கல்யாணம் ஆகி ஒரு நாள் 24 மணி நேரம் நம்ம ஹலோ கூட சொல்லாமல் இருக்க முடியுதா? இல்லை இல்லை. அப்போது தேவன்கிட்ட அப்படிப்பட்ட ஒரு இன்டிமசி இருக்கணும் பாருங்கள். அப்போ அந்த அளவுக்கு நம்ம உறவில் இருக்கும் பொழுது நம்ம கண்டிப்பாக அதை அக்ரி பண்ணுவோம் பாருங்க. நான் கிறிஸ்துக்குள்ளே இருக்கிறேன், நான் புதிய சிருஷ்டியாக இருக்கிறேன், பழைய பழைய மனுஷன் ஒளிந்து போயிட்டான், நான் இப்போ புதிதாக இருக்கிறேன், நான் புதிய சிருஷ்டி, பாவம் என் மேல் அதிகாரம் செலுத்தாது, நான் கிறிஸ்தவனாக இருப்பதற்கு நான் முயற்சியை நான் செய்ய மாட்டேன், நான் கிறிஸ்துவின் பரிபூர்ண கிரியையில் இளைப்பாறுவேன். அப்போது நம்ம கிறிஸ்துவோட நம்ம ஒன்றித்து பார்க்கணும் இல்லை? நம்ம குறைகளை கொண்ட அந்த முதல் ஆதாமாக இல்லாமல் புதிதாக படைக்கப்பட்ட இரண்டாம் ஆதாமாக நம்மை காண வேண்டும். அப்போ நம்ம மீட்பை பெற்றுக்கொள்ளுகிறோம் பாருங்க. நம்ம புதிய படைப்பின் நிலையை நாம் ஏற்றுக்கொள்ளும் போது அந்த இழந்த அனைத்தும், என்னெல்லாம் நம்ம இழந்திருக்கிறோம் அந்த பூமியில், ஆரோக்கியம், வெற்றி, இதெல்லாம் நம்மளால் மீட்க முடியும். இதெல்லாம் நம் கிறிஸ்துவுக்குள் மீட்க முடியும். மூன்றாவதாக, கிறிஸ்துவுடன் ஒன்றாக மரித்தோம். ரோமர் 6:6, நம்முடைய பழைய மனுஷன் அவரோட கூட சிலுவையில் அறையப்பட்டது என்று அறிந்திருக்கிறோம்.
பாருங்க, இந்த பழைய மனுஷன் சிலுவையிலே அறையப்பட்டு விட்டான் அப்படின்னு நம்ம விசுவாசத்தாதான் புதிய மனுஷனாய் நம் கிறிஸ்துவுக்குள் வாழ முடியும். அப்போ வேத வசனத்தின்படி இதில் எழுதியிருப்பாங்க, அப்போ பழைய மனுஷன் சிலுவையில் அறையப்பட்டது என்று நாம் அறிந்திருக்கிறோம். அநேக வேளையில பிசாசு நினைவூட்டுவான் பாருங்க, 5 வருஷம் முன்னாடி பண்ண பாவம் இல்லை, இப்படி பண்ணிட்ட நீ, அது செய்துட்ட, அப்படியே சொல்லி சொல்லி குற்ற உணர்வுலாக்குவான். அப்போ இந்த வசனத்தெல்லாம் சொல்லி அறிக்கை பண்ணுங்க. அப்போ பாருங்க, வசனம் நம்ம சொல்ல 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 விசுவாசம் பிறக்கும். பிசாசை உன்னை கடிந்து கொள்ளுகிற நான் குற்ற உணர்வுல வாழ அழைக்கப்பட்டவள் அல்ல, பழைய மனுஷன் சிலுவையிலே அறையப்பட்டு விட்டான், நான் இன்றைக்கு புதிய மனுஷனாக கிறிஸ்துக்குள் இருக்கிறேன். நான்காவதாக, பாவம் இனி அதிகாரம் செலுத்தாது. வசனம் ரோமர் 6:14. நீங்கள் நியாய பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்டிராமல் கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறபடியால் பாவம் உங்களை மேற்கொள்ள மாட்டாது. பாருங்க, அந்த மதம் நிறைய அந்த நியாய பிரமாணத்தை தான் ஃபோக்கஸ் பண்ணும் பாருங்க. ஆனால் நம்மெல்லாம் எந்த காலத்தில் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம்? கிருபையின் காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பாருங்க, புதிய ஏற்பாட்டில் கிறிஸ்து பிறந்து மரித்ததுக்கு அப்புறம் பாருங்க, அந்த கிருபை நம்மளுக்கு வெளிப்பட்டு விட்டது. அந்த கிருபை நாம் பெற்றுக்கொண்டோம். அப்போ நம்ம கிறிஸ்துவுடன் ஐக்கியப்பட்டிருந்தால் பாருங்க, பாவம் நம்ம வாழ்க்கை கிடையாது, கிருபை தான் நம்மளுடைய வாழ்க்கை. ஐந்தாவதாக, கிறிஸ்துவுடன் வாழ்கிற வாழ்க்கை. கலாத்தியர் 2:20. கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். என்னைக்கு இந்த பாவமுள்ள மனுஷன், பழைய மனுஷன் சிலுவையில் அறையப்பட்டு விட்டானோ அன்னைக்கு அவன் புதிய மனுஷனாய் புது சிருஷ்டியாய் மாறிவிட்டான். புதிய சிருஷ்டியாய் மாறினது மட்டுமில்லை, கிறிஸ்துவே அவனுக்குள் பிழைத்திருக்கிறார். இன்றைக்கு நீங்களும் நானும் இதை ஆழமாய் விசுவாசிக்கும் பொழுது கிறிஸ்து நமக்குள் பிழைத்திருப்பதை நம்ம நல்லா அறிந்து கொள்ள முடியும். அவர்கிட்ட சரண்டர் பண்ணிடுமாங்க, நம்ம லைஃப் எல்லாமே அவர் வழி நடத்துவார் அழகாக. அப்போ நம்மளுடைய செய்ய வேண்டிய ஒரே காரியம் என்னன்னா பாருங்க, நம்ம தான் தேவனுக்குள்ளே ஐக்கியப்பட்டிருக்கணும். நம்ம தான் வாலண்டியரியாக போகணும் பாருங்க, கடவுளை தேடணும், நம்ம தான் அவர் வார்த்தையை படிக்கணும். நம்மளுக்கு கொடுத்த வாக்குத்தத்த அந்த வசனத்தெல்லாம் நம்ம புரிந்து கொண்டு அதை நம்ம சுதந்திரிக்கணும் பாருங்க. அப்போ உண்மையான கிறிஸ்தவம் என்றால் என்ன? தேவனுக்கும் மனிதனுக்கும் இடையான ஐக்கியம். நம்ம அவரோடு ஐக்கியப்பட்டிருந்தால் நாம் கிறிஸ்துவுடன் ஒன்றாக இருக்கிறோம், ஒரே ஆவியாக இருக்கிறோம். பாவம் நம் மீது எந்த அதிகாரமும் செலுத்தாது. ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, இந்த காலை வேளையில் நாங்கள் தியானித்தது போல கிறிஸ்தவம் என்பது மதம் கிடையாது, உம்மோடு ஐக்கியம் என்று நாங்கள் பார்த்தோம். ஆண்டவரே, அநேக பேருக்குன்னு கிறிஸ்தவர்களாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்கப்பா. ஆண்டவரே, அவர்கள் எதற்காக படைக்கப்பட்டார்கள், எதுக்காக இந்த பூமியில் நீர் அவருக்கு வைத்திருக்கிற திட்டம் எல்லாவற்றையும் ஆண்டு அறிந்து கொள்வதற்கு ஒரே வழி உம்மோடு ஐக்கியப்பட்டிருக்கிறது ஆண்டவரே. இது இந்த சத்தியம் நல்ல ஆழமாய் புரியத்தக்க என் தேவன் கிருபை பாராட்டும்படி ஆண்டவரே, பாவ குற்ற உணர்வில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆண்டவரே அப்பா அந்த தெய்வீக விடுதலை இப்பொழுது உண்டாகும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். உம்மை அறிகிற அறிவில் அவங்க வளர வளர ஆண்டவரே பாவத்தின் அடிமைத்தனங்களாம் நீங்கும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். உம்மை அறிகிற அறிவில் வளரும்படியாக இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.